நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Makara ராசியில் பிறந்த நண்பர்களே, மண்ணுக்கும் பொண்ணுக்கும் மனிதர்கள் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் உறவுகளுக்காக எப்பவுமே அலையக்கூடியவர்கள் நீங்கள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோச்சார ரீதியான கிரகங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது நிறைய பதிவுகளை நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய தசாபுத்திப்படி உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன் எப்படி இருக்கும். மேலும் சில பேர் ஜாதகப்படி பலன் நடக்கும், தசாபுத்திப்படி பலன் நடக்கும் சொல்லுவாங்க. சில பேர் கோச்சார பலன்களை சொல்லுவாங்க. இரண்டும் சேர்த்து மிகச்சரியான துல்லியமான பலன்கள் நாம் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். இதுவரை யாரும் சொல்லாதவர்கள். ஸோ அப்படிப்பட்ட பலனை தெரிஞ்சுக்கணும்னா பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல Makara ராசியில் பிறந்த உங்களுக்கு சனியோனுடைய வக்கர பயிற்சி மற்றும் guru பயிற்சி வளங்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Makara ராசியில் பிறந்த நண்பர்களே, Makara rasi ராசிக்கு அதிபதி சனி பகவான் இரண்டாம் வீடான கும்பத்துல தன்னுடைய இன்னொரு வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. தனச்சனி, குடும்பச்சனி, வாக்குச்சனி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த சனிவான் இரண்டில் இருப்பது உங்களுக்கு ஒரு வகையில் நல்லதுதான். Makara ராசியில பொறுத்த வரைக்கும் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் இருக்கும். நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை தான் பிறந்திருப்பீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா செவ்வாய் திசை, ராகு திசை மற்றும் guru thisai, sani thisai கண்டிப்பா வந்தே தீரும், நடந்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த நான்கு கிரகங்களுடைய திசாபுத்தி கண்டிப்பா நடந்தே தீரும். ஸோ எப்படினாலும் அது வந்துடும். ஸோ செவ்வாய் திசை ஃபர்ஸ்ட் நடக்கும் உங்களுக்கு, அதுக்கடுத்து ராகு திசை, guru thisai, sani thisai. ஸோ இந்த மூன்று நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இந்த நான்கு கிரகங்களுடைய திசையும் முழுமையாக நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த தசாபுத்திகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிரகங்களுடைய கோச்சாரம் இணைந்து உங்களுக்கு என்ன பலனை கொடுக்கும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள் இது நடந்தே தீரும். சரிங்களா? இந்த கிரகங்களுடைய திசை நடந்தாலும் சரி அல்லது புத்தி நடந்தாலும் சரி, இந்த பலன் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். ஸோ அதனை பொறுத்தவரை முதல்ல நாம் பார்க்கக்கூடியது இந்த செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடந்தா Makara ராசியான உங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல செவ்வாய் என்பவர் உங்களுடைய Makara ராசிக்கு எப்படிப்பட்டவர் அப்படின்னா, உங்களுடைய Makara ராசியில தான் செவ்வாய் உச்சமடைவார். தான் உச்சமடையக்கூடிய ஒரு வீடு உங்க ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருந்தாலும், இப்போ கோச்சார் ரீதியா செவ்வாய் எங்க இருக்கிறார்? இந்த ஜூன் மாத முடிவுல ரிஷப ராசியில இருக்கிறாரு, guru பகவானோட சேர்ந்து இருக்கிறார். ஸோ அதுக்கடுத்து மிதுனம், கடகம் என ஒவ்வொரு ராசியா மாறி போயிடுவார். ஏன்னா செவ்வாய்க்கு நாற்பத்தைந்து நாட்கள்ல அடுத்தடுத்து இடப்பெயர்ச்சி போயிடுவார். எப்படி பயணித்தாலும் உங்களுடைய Makara ராசிக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவார். ஏன்னா செவ்வாய் திசைக்கும் போது இப்போ செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி எது நடந்தாலும் இந்த பலன் பொருந்தும். இதுல முதல்ல நடக்கக்கூடியது இடம் வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் லாபம் பெறுவீர்கள். சகோதர சகோதரி வழிகளில் சில நன்மை நடக்கும், அல்லது அவர்களுடைய கடமையை செய்து முடிப்பீர்கள். அவர்கள் ஒரு கல்யாணம் காட்சி நடக்கும், அந்த மாதிரி கடமை செய்து முடிப்பீங்க. சகோதர சகோதரி வழிகளில் நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு சாதகமாக நடக்கும் இந்த செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி காலகட்டங்கள். சில பேர்த்துக்கு இடமாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க இல்லையா, வேலை விஷயத்துல கண்டிப்பா இடமாற்றம் ஏற்படும், நீங்க எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். பயணங்கள், திடீர் பயணங்கள் கிடைக்கும். ஸோ அந்த பயணத்துல பலனும் உண்டு, பணமும் உண்டு. ஸோ அந்த பயணம் பலனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். சில பேர் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கு இந்த செவ்வாய் திசை உங்களுக்கு முழுக்க முழுக்க சாதகமாக இருக்கும். அதுக்கு எந்த விதமான முறையில தடை பண்ணாது. அந்த இடத்தையும் நிலத்தையும் வாங்க வச்சிரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள்ளாக. மேலும் உங்களுடைய மகரத்துல தான் அவர் உச்சமடைவார்னு சொல்லியிருந்தார். அதனுடைய அடிப்படையில மங்களக்காரகன் இந்த செவ்வாய் பகவான். அப்போ கண்டிப்பா அந்த மகரத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருவார், அதுல இருந்து சந்தேகம் இல்லை. மேலும் வெற்றி பெறக்கூடிய காரியங்கள், அரசு வேலை விஷயத்துல வெற்றி பெறக்கூடிய வகையில உங்களை தயார்படுத்தி விடுவார் செவ்வாய் பகவான். அது குறிப்பிட்ட துறை, என்ன துறைனா வக்கீல் சம்பந்தமான துறைகள்ல, மற்றும் மருத்துவத்துறை, மற்றும் ஈபி மின்சாரம் சம்பந்தப்பட்ட படிப்பு வகைகள்ல, விவசாயம் சம்பந்தமான படிப்பு வகைகள்ல அரசு வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அந்த முயற்சியில வெற்றி பெறுவீர்கள் தேர்வுகளில். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் ரெண்டா உண்டு. அதே போல சில காரியத்துல இந்த செவ்வாய் திசை நடக்கின்ற பொழுது நீங்க எந்தெந்த விஷயத்துல ஒரு வேலைக்கா இருக்கலாம், ஒரு தொழிலா இருக்கலாம், அல்லது ஒரு போட்டிகளா இருக்கலாம், அந்த எதுலலாம் நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, வெற்றி பெற வேண்டும் நினைக்கிறீங்களோ, அந்த வெற்றிக்கு வித்தாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாயினுடைய திசையோ புத்தியோ நடந்தா நீங்க வெற்றியை நோக்கி கண்டிப்பா பயணிப்பீங்க. அந்த வெற்றி கிடைத்தே தீர்வதில் தான் சந்தேகம் இல்லை. மேலும் இந்த செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கின்ற காலகட்டத்தில் முருகனுடைய வழிபாடை செய்தால் எதிர்பார்க்காத நன்மையான பல மாற்றம் நடைபெறும். இதற்கடுத்து இல்லைங்க எனக்கு இப்ப ராகு திசை நடக்கு அல்லது ராகு புத்தி நடக்கு, பலன் எப்படி இருக்கும்? அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராகு எங்க இருக்கிறாரு? கோச்சார் ரீதியா உங்களுடைய மகரத்திற்கு மூன்றாம் வீடான மீனத்துல இருக்கிறார். மூன்றாம் வீடு என்பது சிறுதூர பயணத்தை குறிக்கக்கூடிய வீடு, தைரிய வீரிய விஜயஸ்தானம் என்று சொல்வார்கள். ஸோ மூன்றில் இருக்கக்கூடிய ராகு Makara ராசியில் பிறந்த உங்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்க வைப்பார். தகவல், நல்ல ஒரு தகவல் உங்களுடைய வீடு தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த செய்தி உங்களுடைய வீடு தேடி வரும். நிறைய பேர்த்துக்கு இந்த வேலை விஷயம் அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வரலாம். போக்குவரத்து துறை, டிரான்ஸ்போர்ட் துறை, போஸ்ட் ஆஃபீஸில் வேலை கிடைக்கிறது, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வழக்குகள், தீராத வழக்குகளில் தீர்த்து வாதிட்டு வழக்கினை ஜெயித்து காட்டி விடுவீர்கள். மேலும் இந்த ராகு திசை ராகு புத்தியம் நடந்தால் கண்டிப்பாக பணப்புழக்கம் பல்வேறு வழிகளில் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பு எப்படி கிடைக்கும்னா வேலை தொழில் ரீதியாக கிடைக்கும், முக்கியமாக தொழில் ரீதியாக கிடைக்கும். வேலையை விட இந்த ராகு திசை ராகு புத்தி நடக்கின்ற பொழுது தொழிலில் எதிர்பார்க்காத லாபம் கிடைக்கும். கமிஷன் அடிப்படையில் பெரிய லாபம் பார்ப்பீர்கள். ஸோ மேலும் மகர ராசியில் பிறந்த நீங்க இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரங்கள் மற்றும் ஆடு மாடு கோழி வளர்ப்பு, விவசாயம் சம்பந்தமான விஷயங்கள், மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட துறைகள், இதுல நல்ல ஒரு கமிஷன் பார்த்து நல்ல ஒரு லாபம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல கார்மெண்ட்ஸ், ஜவுளித்துறை, ஹோட்டல் சம்பந்தமான துறைகள்ல நல்ல ஒரு கொடிகட்டி பறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. படிக்கின்ற மாணவர்களுக்கு இடம் பெயர்ந்து இடம் மாறி இருந்து தங்கியிருந்து படிக்கக்கூடிய சூழல் உருவாகும். வெளிநாட்டுக்கு படிப்புக்கு நான் ட்ரை பண்றேன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக அந்த படிப்பு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ அதே போல வெளிநாடு செல்லக்கூடிய யோக வாய்ப்பு இந்த ராகுதிசையில உண்டு. வேறு மாநிலத்துக்கு இடம் பெறுவது, அது வெளிநாட்டுக்கு போறதுக்கு மகராசிக்காரங்களுக்கு இந்த ராகுதிசை சாதகமா இருக்கும். அது இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கும். ஏன்னா உங்களுடைய மகரத்திற்கு ஒன்பதுல கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கிறார். ஸோ அதனால அந்த வாய்ப்பு ஏராளமான முறையில் உண்டு. மேலும் இந்த ராகு திசை நடக்கின்ற பொழுது திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சில உறவுகள் பிரிவுகள் ஏற்படலாம். அதை தவிர்க்கணும்னு நீங்க நினைச்சா துர்க்கை அம்மனுடைய வழிபாடை பண்ணுங்க. ராகு திசை பெரிய அளவு நெகட்டிவிட்டி உங்களுக்கு பண்ணாது. இதற்கடுத்து குரு திசையோ குரு புத்தியோ நடந்தா உங்களுடைய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குருவான் எங்க இருக்கிறார்னா ஐந்துல இருக்கிறார், ரிஷபத்துல இருக்கிறார். முதல்ல காதல் கைகூடும், காதல்ல வெற்றி கிடைக்கும். வீட்டுல காதல் அப்படின்ற ஒரு சமாச்சாரத்தினால திருமணமோ திருப்பங்களும் நடைபெறும். உங்களுடைய பிள்ளைகள் வழியில சில நன்மை நடக்கும். சில பேர்த்துக்கு பிள்ளைகளே பாக்கியமாக கிடைக்கும். அதாவது குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கறது அந்த குழந்தை பாக்கியமே கிடைக்கும். குருமார்கள் கண்டிப்பா ஆன்மீக குருமார்கள் அல்லது உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டக்கூடிய உறவுகள் இந்த ஒரு காலகட்டத்தில் அமைவாங்க. உயர்கல்வி கண்டிப்பா டிகிரி போன்ற பட்டம் வாங்குவீர்கள். புதிய பதவிகள் தேடி வரும். ஆன்மீகத்திலேயோ மருத்துவத்துறையிலேயோ, இந்த ஆன்மீக மற்றும் மருத்துவத்துறையில உங்களுக்கு உரிய பட்டம் கௌரவம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி புதிய வண்டி வாகனங்களால் புதிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெறுவீர்கள். அதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த guru thisai குரு புத்தி காலகட்டங்கள். மேலும் எதிர்பார்க்காத சில சுபவிரை செலவுகள் ஏற்படும். உங்க பிள்ளைகளுக்காக இருக்கலாம், உங்க கூட பிறந்தவங்களா இருக்கலாம், அல்லது உங்களுக்காக கூட இருக்கலாம். திருமணம் பண்ற இவங்க கண்டிப்பா நடப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இதற்கடுத்து சனி திசையோ சனி புத்தியோ நடந்தா உங்களுடைய மகர ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். அவர் எங்க இருக்கிறார்? ரெண்டுல கும்பத்துல இருக்கிறார். பொதுவா அந்த சனி திசை சனி புத்தி நடக்கின்ற பொழுது எதிர்பாராத விபத்து, காலில் அடிக்கடி அடிபடுறது, நோய் பிரச்சனை வர்றது, முக்கியமான உறவுகளுக்கு ஒரு ஆயுள் கண்டத்தை கொடுப்பது போன்ற விஷயத்தெல்லாம் அந்த சனி திசை பண்ணும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு. ஜூன் முப்பதாம் தேதி வக்ரம் அடைவார், நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை வக்ரகதியில தான் இருக்கிறார். அப்போ சனி திசையில் சனி பகவான் நடக்க இருக்கக்கூடிய கெடுபலன் நடக்காமல் இருக்கும். மேலும் குருவினுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு கிடைக்குது. அது பெரிய அளவு உங்களை நன்மை பெறுவதற்கு காப்பாத்துது. ஏன்னா ராசிநாதன் வக்ரம் அடைஞ்சா உடல் ரீதியான பிரச்சனை வரும். ஆனா குரு பார்வை கிடைக்குது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உடல் ரீதியான விஷயத்துல பயப்படாமல் நீங்க இருக்கலாம். சரி, இப்போ சனி திசை பலன்கள் அல்லது சனி புத்தி பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி இருக்கும்? ஸோ இரண்டுல இருக்கக்கூடிய சனி வக்ரம் அடைகிறாரு. அப்போ பிள்ளைகளை தவறுகளை சரி செய்வீங்க. ஆமாங்க, குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பம் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் தவறான பாதையில போயிருந்தா திருத்தி கொண்டு வருவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட பழக்க வழக்கம் தவறான சேர்க்கையை மாற்றி அமைப்பீர்கள்.
குடும்பத்தில் பிரிந்த உறவுகள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் முதல்ல தீரும். காணாமல் போன பொருள், திருடு போன பொருள் அல்லது பிரிந்த உறவுகள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. சில பேர்த்துக்கு வேலையில அதிகமான ப்ரெஷர் இருக்கலாம். அந்த ப்ரெஷர் கண்டிப்பாக குறையும், வேலை பளு குறையும். சில பேர்த்துக்கு சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. பூர்வீக பரம்பரை சம்பந்தமான தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் இப்போ சரியாகும். தாய் தந்தையருக்கு இழந்த நோய் பிரச்சனை குறையும், மறையும். உங்களுக்கு இருந்த கால்வலி பிரச்சனை தீர்ந்து போகிவிடும். இது எல்லாத்தையும் தாண்டி வழக்குகள் பிரச்சனையும் உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாவம் இரண்டுமே நீங்கும். அதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய குறை நீங்கி நீங்கள் நிறையாவீர்கள். அந்த விதத்துல தலை நிமிர்ந்து இனிமேல் நடக்க ஆரம்பிப்பீர்கள். தலைமறைவாக இருந்த வாழ்க்கை உங்களுக்கு முடிவுக்கு வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அமைப்பை இந்த சனி பகவான் வக்ரம் அடைந்தாலும் சனி திசை சனி புத்தி நடக்கின்ற பொழுது உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ மேலும் இந்த சனி திசை சனி புத்தி நடக்கின்ற காலகட்டத்தில் ஊனமானவர்களுக்கு ஏதேனும் உதவிகள் செய்யுங்க. அதுதான் மிகப்பெரிய பரிகாரம் உங்களுக்கு. ஸோ இதை மட்டும் தவறாம பண்ணுங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய தினம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இந்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.